என்னுடைய அப்பா தமிழ் கட்சியில் இருந்திருக்கிறார். அவர் செயற்குழுவில் எல்லாம் முதல்ல இருந்திருக்கிறார். எதிராக கருத்துக்கள் சொல்கிற பொழுது அதை புத்திர ஊத்துவார்கள். என்ன அது அப்படி இருக்கிறது. எங்களது அரசியல்வாதிகள் எல்லாம் கதைப்பார்கள். அவை எனக்கு எதிராக சில நடவடிக்கைகள் எடுக்கின்ற பொழுது, சில அரசாங்க சார்பாக எடுக்கின்ற பொழுது என்னை தமிழ் டிஎன்ஏ ஆளுன்னு சொல்லி தான் சில மாற்றங்கள் எனக்கு நடந்திருக்கிறது. எனக்கு பழிவாங்கல் முதலும் வேறு மாவட்டங்களில் இருக்க பொழுது நடந்திருக்கிறது.
ஆனால் நீங்கள் தேசிய மக்கள் சக்திக்கினூடாக இந்த ஆளுநர் பதவி கிடைப்பதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனும் உங்களுக்கு உதவி புரிந்ததான ஒரு கருத்து ஒன்று வெளியில் இருக்கின்றது அல்லவா?
அது சு சுமந்திரனோட நான் வந்து கதைக்கிறேன், மற்ற எம்பிமாரோடையும் கதைக்கிறேன் நான். ஆனால் அவர் என்னத்துக்கு அப்படி சொல்கிறாருன்னு தெரியல. இங்கே யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தில் வித்தியாசமான இது சுமந்த் எதற்கும் சுமந்த்.
ஆனால் இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சியில் உங்களுக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கான வாய்ப்பு இருந்ததாக கூறப்படுகின்றது. எதிர்காலத்தில் மாகாண சபை தேர்தல் ஒன்று இடம்பெறுமாக இருந்தால் அதில் முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் இருப்பதற்கு அதிகளவு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் தேசிய மக்கள் சக்தியினுள் இணைந்திருக்கின்றீர்கள் அல்லது அதன் சார்பான ஒரு ஆளுநர் பதவியை பெற்றிருக்கின்றீர்கள்.
ஆனால் பின்னர் இப்போ இப்பொழுது இந்த இந்த நியமனம் எனக்கு கிடைக்கிறதுக்கு முதலும் என்னை அப்ரோச் பண்ணினவர்கள் தான். திரு சுமந்திரன் கேட்டவர், என்ன என்ன கேட்டவர், நீங்கள் இதுக்கு தமிழரசு கட்சியில் வந்தால் உங்களுக்கு ஒரு ஒரு இது த த ஒரு வேட்புமனு த தருவோம்னு கேட்டவர் கேட்டவர்.
நாடாளுமன்ற வேட்புமனு ஒன்று
ஆனால்
தென்னிலங்கையில் ஒரு மாற்றமாக தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சி பார்க்கப்படுகின்றது. ஆனால் வடமாகாணத்தில் நீங்கள் பதவியேற்கின்ற பொழுது ஜேவிபியை சேர்ந்தவர்கள் முன்னிற்பதான செய்திகள், புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வைரலாகி இருந்தது. கூட்டங்களில் இருப்பதான போன்ற புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகி இருந்தது. அது என்ன காரணம்? எப்படி அப்படியான ஒரு
உண்மையில் தொடர்ந்து நான் விட்டுட்டு போவேன். நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்கிறேன். அப்படி ஏதாவது ஒரு த தலையீடு இவர்களாலும் இருக்குமா இருந்தால் அரசியல் தலையீடு நான் இருக்க மாட்டேன். அதை உங்களுக்கு வெளிப்படையாக சொல்கிறேன்.
வேதநாயகத்தினுடைய அரச நடவடிக்கையின் பொழுது ஜேவிபியினுடைய தலையீடு அல்லது அரசியல் தலையீடு என்பது இருக்குமானால் பதவியை ராஜினாமா செய்வீர்கள்.
ஓ, தொடர்ந்து அழுத்த தந்தால் அப்படி முந்தைய மாதிரி அந்த தாங்கள் சொல்கிறத தான் செய்யணும்னு நினைச்சால் அதில் நான் பதவியில் இருக்கிறதுல பிரயோசனம் இருக்காது.
வணக்கம், இது களம் மாற்றத்துக்கான குரல். வடமாகாணத்தினுடைய ஆளுநராக நாகலிங்கம் வேதநாயகம் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் இதற்கு முன்னர் வடமாகாணத்தில் மிக நீண்ட காலமாக அரசு சேவையில் உயர் பதவி ஒன்றில் இருந்தவர். அவருடன் நான் தற்பொழுது இணைந்திருக்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வடமாகாண ஆளுநராக நீங்கள் எந்த வகையில் உங்களுடன் தேசிய மக்கள் சக்தி இணைந்து செயற்பட விரும்பியது?
இல்லை, அவர்கள் அவர்களாகத்தான் என்னை அணுகினார்கள்.
தாங்கள் ஒரு பதவி தருவதாகவும் அது நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீர்களா என்று நான் அவர்களுக்கு குறிப்பிட்டேன். நான் அரசியல் சம் மயம் மாந்ததா அரசியல் சார்புடையதாக இருந்தால் நான் அதுக்கு வரமாட்டேன் என்று குறிப்பிட்டிருந்தேன். அவர்கள் சொன்னார்கள், இது அபிவிருத்தியோடு சம்பந்தப்பட்டது தான், ஆகவே நாங்கள் நீங்கள் அதை பற்றி யோசிக்க தேவையில்லை, இது அரசியல் எந்த விதத்திலும் இது வராது என்று சொல்லி அதன் பிறகுதான் நான் அதை ஏற்றுக்கொண்டேன்.
ஆனால் நீங்கள் ஒரு தமிழரசு கட்சியினுடைய பாரம்பரியத்தை கொண்ட உங்களுடைய குடும்பம் அல்லவா?
என்னுடைய அப்பா தமிழ் கட்சியில் இருந்திருக்கிறார். அவர் செயற்குழுவில் எல்லாம் முதலில் இருந்திருக்கிறார். ஆனால் நான் எந்த என்னை பொறுத்த மட்டும் நான் எந்த ஒரு அரசியல் கட்சியும் சாரவில்லை. ஆனால் எனக்கு எதிராக கருத்துக்கள் சொல்கிற பொழுது அதை முத்திரை குத்துவார்கள். என்ன அது அப்படி இருக்கிறது. எங்களது அரசியல்வாதிகள் எல்லாம் கதைப்பார்கள். அவை எனக்கு எதிராக சில நடவடிக்கைகள் எடுக்கின்ற பொழுது, சில அரசாங்க சார்பாக எடுக்கின்ற பொழுது என்னை தமிழ் டிஎன்ஏ ஆளுன்னு சொல்லி தான் சில மாற்றங்கள் எனக்கு நடந்திருக்கிறது. எனக்கு பழிவாங்கல் முதலும் வேறு மாவட்டங்களில் இருக்க பொழுது நடந்திருக்கிறது. முல்லைத்தீவு
நீங்கள் யாழ் மாவட்டத்தில் அரசாங்க அதிபராக இருக்கின்ற பொழுது அரசியல் பழிவாங்கல் இடம்பெற்றதான ஒரு கருத்து இருக்கின்றது அல்லவா? நீங்கள் கட்டாயமாக மாற்றப்பட்டீர்கள். நீங்கள் அதற்கான பணத்தை கொடுத்து தொடர்ச்சியாக மீண்டும் அந்த வேலையிலிருந்து ஓய்வு பெற்றீர்கள் அல்லவா? என்ன காரணத்துக்காக?
உண்மையிலே நான் எனக்கு இளைப்பாறுவ ரெண்டாயிரத்தி இருபது மே இருபத்தாறாம் தேதி வரையும் நான் சேவையில் இருக்க முடியும். ஆனால் கடைசியாக ஒரு மூன்று மாதம் பத்து நாள் இருக்கக்கூடியதான் நான் மாற்றப்பட்டேன். அநே அநேகமாக கடைசி ஐம்பத்தெட்டு வயதுக்கு பிறகு இந்த ஒரு மாற்றமும் செய்வதில்லை. அதுவும் அந்த இறுதி விரதமே மாற்றத்தை செய்தார்கள். அவை நான் நான் அதை விரும்பவில்லை. அது அரசியல் பழிவாங்கல் தான். ஆனால் அந்த அந்த ப சில சந்த சில மீடியாக்கள் போடுகிறார்கள் அந்த மூன்று மாதம் காசு கட்டினான்னு சொல்லி, அதுக்கும் இதுக்கும் அது அரசியலுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அது அது நிர்வாக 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 ரீதியான ஒரு நான் நான் என்றால் மூன்று மாத ஓய்வு எடுத்து லீவு எடுப்பதாக நான் இணைத்திருந்தேன்.
நிர்வாக செயற்பாடு.
ஆனால் செயலாளர் சொன்னார், நீங்கள் வேலைக்கு நீங்கள் ஜியா இருக்கிற பொழுது இளைப்பாறினால் உங்களுக்கு சில பெனிஃபிட்ஸாக நல்லதாக இருக்கும் என்று சொல்லி, ஆனால் தான் அதை அதுக்குரிய காசை கட்டி அந்த இதில் தான் இளைப்பாறினதை தவிர அதை எந்த அதுக்கும் இந்த அரசியலுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. அது பிழையான விடயம்.
ஆனால் என்ன காரணத்துக்காக அப்படியான ஒரு நடவடிக்கையில் அந்த அரசாங்கம் ஈடுபட்டது?
அவர்கள் சில வேளை தாங்கள் நினைச்சது நான் செய்யவில்லை என்று நினைத்தார்கள்.
உங்களுக்கு அப்படியான ஒரு முரண்பாடு இருந்ததா அந்த நேரம் ஆட்சியாளருடன்?
அந்த நேர ஒரு இறுதியிலே ஒரு முரண்பாடு ஏற்பட்டது தான்.
யார் அமைச்சரவை அமைச்சர்களுடனா அல்லது எவ்வாறு
அதில் இந்த அந்த அந்த அரசாங்கம் பதவியேற்ற உடனே வந்த ஒரு சி சில பேருடன் முரண்பாடு ஏற்பட்டது.
கூற முடியாது அப்படியா?
ஓ, நான் அதை கூற விரும்பவில்லை.
ஆனால் தற்பொழுது வடமாகாண ஆளுநராக வந்திருக்கின்றீர்கள். உங்களிடம் எவ்வாறான ஒரு திட்டம் இருக்கின்றது வடமாகாணம் தொடர்பில்?
உண்மையிலே எனக்கு இந்த நான் நான்கு மாவட்டத்தில் நான் அரசாங்க அதிபராக கடமையாற்றியிருக்கிறேன். யுத்தத்துக்கு முன்னரான காலப்பகுதியில் கிளிநொச்சியிலும், அதுக்கு பின்னர் முல்லைத்தீவு மாவட்டத்திலும், மன்னார் மாவட்டத்திலும், அப்புறம் மீண்டும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும், அப்புறம் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலும் கடமையாற்றினேன். ஆகவே எனக்கு அந்த நான்கு மாவட்டங்களிலும் இந்த அந்த கிராமப்புறங்கள் எல்லாம் நான் வி விஜயம் செய்திருக்கிறேன். ஆகவே எனக்கு அந்த அடி அடிமட்ட மக்களுடைய அந்த பிரச்சனைகள் எனக்கு நன்கு தெரியும். ஆகவே நான் அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று தான் நான் விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, இந்த எங்கள் முதல் முதல் வேலையாக ஜனாதிபதி அவர்களுடைய அவரும் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இந்த பொதுச்சேவை வந்து மக்கள் பெருமைப்படக்கூடிய விதத்தில் நடைபெற வேண்டும் என்றுதான். அதான் நானும் நாங்களும் அதை தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். இவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. எங்களுடைய எங்களுக்கு எங்களுக்கு கீழே இருக்கின்ற மாகாண வடமாகாணத்துக்கு கீழே இருக்கின்ற அதி அதிகாரிகள், அதாவது திணைக்களங்கள் மற்றும் செயலகங்கள் அதிலெல்லாம் ஒரு சிறந்த சேவையை வழங்கணும்.
அதிகாரிகள்
முதலாவது மக்களை எந்த விதத்திலும் அலக்களிக்கக்கூடாது, விரைவான சேவையை வழங்க வேணும். அதைத்தான் நான் அந்த ஒரு சிஸ்டம் கொண்டு மாற்றம் அடைய வேணும். அதைத்தான் நான் நான் அதை எதிர்பார்த்து கொண்டு முதலாவது அதை அதைத்தான் செய்ய வேண்டியது. இப்பொழுதும் பல பேர் வந்து முறையிடுகிறார்கள் தங்களுக்கு அநீதி நடக்கப்பட்டது என்று.
வடமாகாணத்தில் அரசு சேவையை சரியான முறையில் பெற்றுக்கொள்ள முடியாமல் கால இழுத்தடிப்பு மேற்கொள்ளப்பட்டால் ஆளுநரை தொடர்பு கொள்ள முடியுமா?
நிச்சயமாக இப்பொழுதும் அது வந்து இன்றும் பலர் வந்து கதைத்தார்கள். நிச்சயமாக எங்களோட என்னுடன் தொடர்பு கொள்ள முடியும். நாங்கள் இதற்காக ஒரு தொலைபேசி ஒன்றையும் ஆரம்பிப்பதற்கு வெகு விரைவில் தொட ஆரம்பிக்க இருக்கிறோம்.
ஆனால் தொடர்ச்சியாக வடமாகாணத்தில் லஞ்சம், அதிகார துஷ்பிரயோகம் போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் தொடர்ந்து இருந்த வண்ணமே இருக்கின்றது. அதற்கான மாற்று ஏற்பாடாக உங்களுடைய காலத்தில் என்ன நடவடிக்கையை முன்னெடுப்பீர்கள்?
அந்த உண்மையில் பல மக்கள் தொடர்பு கொள்கிறார்கள். எங்களுக்கு விரைவான சேவை கிடைக்கவில்லை. மற்றது இழு அலக்களிக்கப்படுகிறார்கள் என்று கூறுகிறார்கள். மற்றது அல்லது மறுக்கப்படுகிறார்கள். அதுக்கு ஒரு பதி விரைவான பதிலை வழங்குகிறார்கள் இல்லை. நிராகரிக்கப்படுறது என்றாலும் அதையும் கூட சொல்கிறார்கள் என்று தான் சொல்கிறார்கள். அது தொடர்ச்சியாக இருக்கிற ஒரு குற்றச்சாட்டு. அது உண்மையிலே அதை நான் ஏற்றுக்கொள்ள அப்படி இருக்கத்தான். அவை நான் அது அவற்றை முற்றாக செய்வோம், விரைவாக செய்யணும். நான் முதலே மக்களுக்கு அவர்கள் அதிகாரிகள் சொல்லியிருக்கிறேன், இந்த மக்கள் வந்து ஒரு நாளைக்கு மேலே வரக்கூடாது அலுவலகத்துக்கு வந்தால். அது சில வேளையிலே அவர் திரும்பி வந்து சேவையை ரெண்டாவது பெற்றுக்கொள்ளக்கூடும். ஆனால் அதுக்காக திருப்பி ஒரு நேரத்துக்கு மேலே நடுக சின்ன சின்ன தேவைகளுக்கெல்லாம் பெறக்கூடாது என்று அவர்களுக்கு அந்த நம்பிக்கை ஏற்படக்கூடாதுன்னு நாங்கள் மாற வேணும். இப்போ அந்த திறன் வந்ததாக எங்களுடைய சேவை மாற வேணும். மக்களை நோக்கி மக்களை ஒரு சிநேகிதபூர்வமான ஒரு சேவையை வழங்குவதற்காக மாற வேணும் என்றதான்.
ஆனால் அவ்வாறு இழுத்தடிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அதற்கு எதிரான நடவடிக்கை என்பது எந்த அளவு தூர மட்டத்தில் இருக்கும்?
இல்லை, இவ்வளோ காலமும் என்னென்று சொன்னால் கூடுதலாக இந்த எங்களுடைய பல அலுவலர்கள் வந்து பிளவிடுறவர்கள், ஊழல் பெறுகிறவர் அவர்கள் வந்து அரசியல்வாதிகளிடம் போவார்கள், செய்து போட்டு அரசியல்வாதிகள்கிட்ட போவார்கள். அரசு அரசியல்வாதிகளும் அவர்களுக்கு சார்பாகத்தான் நடந்திருக்கிறார்கள் பல விதங்கள். அவர் காப்பாற்றப்படுகிறார்கள் அவர்களுடைய அழுத்தங்களினால். அவை அவ்வாறான ஒரு நிலைமை இனி வராது என்று தான் நான் நினைக்கிறேன். அவர்களுக்கு கட்டாய நடவடிக்கை எடுக்க வேணும். அவர்கள் தான் அது
உங்களுக்கு இருக்கின்ற அதிகாரத்தின் அடிப்படையில் உங்களுக்கு கீழ் இருக்கின்ற அதிகாரிகள் மேற்கொள்ளுகின்ற அதிகார துஷ்பிரயோகங்களுக்கு எதிராக நேரடியாக எப்படியான நடவடிக்கைகள் எடுப்பீர்கள்?
எனது முறைப்பாடு கொண்டு வந்தால் நாங்கள் உண்மையில் நான் உடனடியாக விசாரணை குழுவை நியமித்து அவர்கள் அதில் இடம் அதில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று ஈடு ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று ஆராய்ந்து அவர்கள் ஈடுபட்டிருந்தால் அவர்களுக்கு என்ன தண்டனை வழங்க மேக்சிமம் வழங்க முடியுமோ அந்த தண்டனையை நிச்சயமாக வழங்க நடவடிக்கை எடுப்பேன்.
புதிய அரசாங்கம், புதிய ஜனாதிபதி, நீங்கள் ஒரு புதிய ஆளுநர். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், வடமாகாணத்தில் இருக்கின்ற மருத்துவத்துறையில் பல்வேறு தவறுகள் இடம்பெறுவதான ஒரு பிரச்சாரம் இருக்கின்றது. அதே போன்ற குற்றச்சாட்டுகளும் இருக்கின்றது. அதற்கு எதிராக மக்கள் மிகப்பெரிய அளவில் போராடியும் இருக்கின்றார்கள். ஆகவே வைத்தியர்கள் தங்களுடைய கடமை நேரத்தில் பணிபுரிவது தொடர்பில் அல்லது அந்த விடயம் தொடர்பில் உங்களுடைய கவனம் எப்படிப்பட்டதாக இருக்கும்?
இல்லை, உண்மையிலே நீங்கள் சொல்வது அநேகமான வைத்தியசாலையில் சில குறைபாடுகள் இருக்க இருக்கத்தான் செய்கின்றன. அதே வேளையில் தரமான வைத்திய சேவை வழங்குகின்ற அவர்களும் அர்ப்பணிப்பாக செய்கிறவர்களும் பல பேர் இருக்கிறார்கள். அவை இவர்களை இனங்காணப்படணும். முதலில் அவர்களை இனங்கண்டு இனி நான் நினைக்கிறேன் இனி வருகின்ற இந்த இந்த புது அரசாங்கத்தினுடைய இறுக்கமான நடவடிக்கைகள் காரணமாக அவ்வாறான செயற்பாடுகளை இல்லாமல் செய்வதற்கு எங்களால் முடியும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
போலீஸ் நிர்வாகிகள் தொடர்பில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் மீது அதிக லஞ்ச அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. அவர்களுடைய செயற்பாடுகள் தொடர்பில் மனித உரிமை ஆணைக்குழுவில் பல்வேறு முறைப்பாடுகளும் இருக்கின்றது. ஆகவே அந்த விடயம் தொடர்பில் உங்களுடைய அணுகுமுறை எப்படிப்பட்டதாக இருக்கும்?
நான் நான் இது தொடர்பாக எனக்கு பல முறைப்பாடுகள் இருக்கின்றன. நான் சேவையில் இல்லாத பொழுதும் பல முறைப்பாடுகள் எனக்கு வந்து கேள்வி கேள்வி கேள்விப்பட்டிருக்கிறேன்.
உங்களுக்கு தெரிந்திருக்கும்,
அவை இன்றும் ஒரு ஒருவர் வந்திருந்தார் இன்றும் என்னுடைய கலந்துரையாடுவதற்காக. அப்பொழுது அந்த அவர் தன்னுடைய மன குறை குமுறலை சொல்வதற்கு வந்திருந்தார் ஒரு பொதுமகன். அப்போ அவர் சொன்னார், தான் ஐந்து தடவை போய் காட்டினார். ஐந்து தடவை போய் தான் போலீஸ் ஸ்டேஷனில் முறைப்பாடு செய்திருக்கிறேன், ஆனால் இந்த நடவடிக்கை எடுக்கணும். அந்த அஞ்சு முறை முறைப்பட்ட என்ட்ரிஎஸ்ஐயும் எனக்கு காட்டியிருந்தேன். நான் அப்போ அதை எடுத்து வைத்திருக்கிறேன். நான் உடனடியாக டிஐஜியோட கதைத்து அதுக்குரிய நடவடிக்கை நிச்சயமாக எடுப்பேன். அப்போ அதை மாற்ற வேணும். அவர்கள் அவர் பரவலாக பேசப்படுகிறது தான் கூடுதலாக லஞ்சம் பெறுகிறார்கள் அது இனி நான் நினைக்கிறேன்.
போலீஸ் நிலையத்திலேயே சில பேர் மரணமடைந்த சம்பவம் எல்லாம் கடந்த காலங்களில் இருக்கின்றது.
அவை இது இது சம்பந்தமாக அந்த அரசாங்கம் மாறுகின்றபடியே எல்லாரிலையும் ஒரு மாற்றம் நிச்சயமாக ஏற்படும் என்று இதோடைய இது விரைவாக நீக்கம்.
காணி காணி தொடர்பிலான அமைச்சு ஜனாதிபதியிடம் இருக்கின்றது. வடக்கில் அதிகளவானோர் காணி தொடர்பான பல்வேறு பிரச்சனைகளை எதிர்நோக்குகின்றார்கள். குறிப்பாக காணி உறுதி பத்திரங்கள் தொடர்பில் பொமிட்டிருப்பவர்கள் அது தொடர்பிலான பிரச்சனை என பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது. இதற்கான ஒரு நீங்கள் ஜனாதிபதி நேரடி பிரதிநிதி எவ்வாறான ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்கப் போகின்றீர்கள்?
இந்த த காணி விடயமாக நான் முதலே ஏற்கனவே அறிந்து வைத்திருக்கிறேன். பல முறை பல முறைப்பாடுகள் இருக்கின்றன. காணி விடயமாக பல ஏழை மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்.
நாற்பது வருடங்களுக்காக இருந்தவர்களிடம் பொமிட் இருக்கின்றது, சில பேரிடம் பொமிட் கூட கிடையாது,
இருந்தவர்கள் ஏழை மக்கள் பல பேர் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள்.
ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்.
சில வெளிநாடுகளில் இருந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இல்லாதவர்களுக்கு வேண்ட காணிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன பல சொல்லுகிறார்கள். நிச்சயமாக நாங்கள் ஒரு குழுவை போட்டு நான் அரசாங்க அதிபர்களுடையும் சேர்ந்து தான் கதைக்க இருக்கிறோம். அதை செய்து ஒரு குழுவை போட்டு விசாரணை விசாரணை நடத்தி ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்பது. சில கீழ்மட்ட உறுப்பினர்கள் சில லஞ்சம் பெற்றதாக முறைப்பாடு கிடைத்திருக்கிறது. அவற்றை சேர்ந்த ஏழைகளுக்கு சரியான நீதி கிடைக்க வேணும் என்பதில் நான் உறுதியாக நிற்பேன்.
போதைப் பொருள் மது சாரம் தொடர்பில் அதிகளவான பிரச்சனைகள் வடமாகாணத்தில் இருக்கின்றது. அதே நேரம் தற்பொழுது அரசியல்வாதிகளே மதுபான சாலைகளுக்கான அனுமதியை அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக் கொடுப்பதான செய்திகளும் வெளிவருகின்றது. ஆகவே போதைப் பொருள் தொடர்பில் உங்களுடைய நடவடிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கும்?
போதைப் பொருள் சம்பந்தமாக நாங்கள் பல கூட்டங்கள் வந்து நான் அரசாங்க அதிபராக இருந்த பொழுது யாழ்ப்பாணத்திலும் பல கூட்டங்கள் நடத்தி கண்டிருக்கிறோம். போலீஸ் அதிகாரிகளோடும் மற்ற பிரதேச செயலாளர்கள் மற்றும் ஏனைய பொது சமூக சிவில் அமைப்புகளோடும் கூ சேர்ந்து கூட நடத்தி இருக்கிறோம். அதிலே ஓரளவுக்கு நேர வெற்றியும் கண்டிருக்கிறோம். பல பல போலீஸ் உயர் அதிகாரிகள் பூரண ஒத்துழைப்பை வழங்கியிருக்கிறார்கள். அவை அதை திரும்ப செய்யலாம் என்று இருக்கிறேன். மற்றது நான் முக்கியமாக நான் மிகவும் கவலைப்படுகிறேன். நான் அரசாங்க அதிபராக யாழ்ப்பாணத்தில் இருந்த காலத்தில் இங்குள்ள ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு முன்னாள் ஆளுநராக இருந்தவர் கௌரவ பல்லியக்காரா அவர்கள். அவர் ஒரு மிக சிறப்பான ஒரு சேவை செய்த ஒரு ஒருவர். அவர் கவலைப்பட்டவர். அப்பொழுது என் என்னுடன் கதைத்தார், ஏன் யாழ்ப்பாணத்தில் இவ்வளவு மதுபான சாலைகள் இருக்கின்ற ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அவர் கவலைப்பட்டு அதை விரைவாக குறைக்க வேணும் என்றதுக்காக அவர் அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட்டுடைய கதைத்து என்னையும் அந்த படங்கள் கீறி தந்து நாங்கள் அவருக்கு கொடுத்து அவர் என்னையும் அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட்டில் போய் கதைக்கிறதுக்கு ஏற்பாடெல்லாம் செய்த ஒரு பெரிய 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 சிறந்த மனிதர். ஆனால் அவர் அவர் இப்படியெல்லாம் செய்கின்ற பொழுது எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் இப்படி செய்கிற எனக்கு மிக மிக வேதனையும் ஒரு உண்மையில் நான் சரியாக கவலைப்படுறேன். எங்களுடைய மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு ஒருவரும் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறதை நான் பூரணமாக நம்புகிறேன்.
அரச நிர்வாகம் தொடர்பில் வேறு பல துறைகளில் நீங்கள் எவ்வாறான அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றீர்கள்? ஏனெனில் ஆட்சி மாற்றம் என்பது கூட ஒரு சிஸ்டம் சேஞ்சுக்காகத்தான் இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆகவே அரச நிர்வாக கட்டமைப்பில் அந்த மாற்றம் சாத்தியமானது ஒன்று என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா, நீண்ட கால அரச உத்தியோகத்தர் என்ற அடிப்படையில்?
இல்லை, நீண்டகால அரச உத்தியோகத்தர்கள் அடிப்படையில் நாங்கள் இருக்கின்ற பொழுது நான் அரசாங்க அதிபராக இருந்த காலத்தில் உண்மையில் எனக்கு என்ன என்னோட என்ன நல்ல டீம் ஒர்க் இருந்தது. அவர்கள் ப பல நல்ல உத்தியோகத்தர்கள் இருந்தார்கள். நூ நூறு வீதமும் நேர்மையான பல உத்தியோகத்தர்கள் இருந்தார்கள். அவர்கள் எனக்கு பக்கபலமாக இருந்தார்கள். நாங்கள் மிக விரைவான சேவை செய்தோம். மிக விரைவான சேவை. நான் உண்மையிலே அது பெருமிதம் அடைகிறேன். அந்த காலத்தில் நாங்கள் செய்த சேவைகள் மக்களுடைய சில சில பேர் பல விட்டிருந்தாலும் கூட ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு நல்ல சேவையை வழங்கக்கூடியதாக இருந்தது, மிக விரிவான சேவை எடுத்து அப்படியான ஒரு நிலைமை இங்கேயும் கொண்டு வர வேண்டும் என்று தான் எதிர்பார்க்கிறேன் இந்த மாகாண அமைப்பிலும். அவ்வாறானவர்கள் அந்த தாங்கள் தாங்கள் சில பேர் வந்து தங்களுடைய பதவிக்காக பாடுபடுறவர்களாக இருக்கிறார்கள் தவிர மக்களுடைய சேவைக்காக இல்லை. அது எனக்கு வடிவாக தெரிகிறது. பல பேரை பற்றி முறைப்பாடுகள் இப்பவும் கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. இப்போ இதுகளை மாற்ற மாற்றி ஒரு நல்ல சேவை வழங்கினாலே உண்மையிலே மக்களுக்கு ஒரு பெரிய நிம்மதி கிடைக்கும் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
மக்களில் பலருக்கு தங்களுடைய அன்றாட தேவைக்கு தேவையான தங்களுக்கான அந்த ஐடென்டி கார்டு, அதே போன்று பிறப்பத்தாட்சி பத்திரங்கள் போன்றவற்றை எடுக்க முடியாமலும் சிலர் இருக்கின்றார்கள். அதற்கான நடமாடும் சேவைகளை வடக்கில் ஏற்படுத்துவீர்களா நீங்கள்?
அது அது மிகவும் எளிமை எளிமையான விடயம் எளிமையான விடயம். நான் நாங்கள் அரசாங்க அதிபராக இருந்த காலத்தில் நாங்கள் அதை செய் செய்திருக்கிறோம். நாங்கள் பல பிரதேச இடங்களிலும் அந்த உடனடியாக ஒரு வித விதின் டென் மினிட்ஸுக்குள்ளே அந்த பிறப்பு அத்தாட்சி பத்திரமோ அல்லது இந்த மேரேஜ் சர்டிஃபிகேட்டோ அதில் பெறக்கூடிய வசதிகளை நாங்கள் ஏற்படுத்திக்கிறோம். இப்போதும் சிறப்பாக அதை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போல் இந்த ஐடென்டி கார்டு இல்லாதவர்களுக்கும் அதை எடுக்கக்கூடிய நாங்கள் அதை வசதியை செய்திருக்கிறோம். அதே போல் அந்த சில பேர் பிள்ளைகள் தாய் தகப்பன் தெரியாத பிள்ளைகளும் இருக்கிறார்கள். அவர்கள் கூட ஒரு விசேட ஏற்பாட்டை செய்து நாங்கள் முந்தி செய்திருக்கிறோம். இப்போ அதை தொடர்ந்து அது பெரிய முன்னெடுக்கிறதுல இந்த வித பிரச்சனையும் இருக்காது.
விவசாயத்துறையை வளர்ச்சி அடைவதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்னவாக இருக்கும்? விவசாய திணைக்களங்களுக்கும் விவசாயிகளுக்கும் இடையிலான தூரம் என்பது அதிகமானதாக, இவர்கள் கூறுகின்ற காரணம் என்பது வேறொன்றாகவும் விவசாயிகளுடைய பிரச்சனை வேறொன்றாகவும் இருப்பதாக கூறப்படுகின்றது.
விவசாயிகளை பொறுத்த மட்டிலே அவர்களுக்கு தாங்கள் செய்கின்ற அந்த உற்பத்திகளுக்கு நியாயமான விலை கிடைத்தால் அதை அது அவர்களுக்கு போதும். நியாயமான விலை கிடைத்தால் அவர்கள் தொடர்ந்து செய்வார்கள். ஆனால் என்ன நடக்கிறது என்றால் அவர் சில வேளையில் அவர்கள் உற்பத்தி கூடுகின்ற பொழுது சில சில சரியான கீழ் விலை கீழே போகிறது, விலை குறையுது, இறக்குமதி.
விலை விலை குறைகின்றது. வெளிநாட்டிலிருந்து அரசாங்கம் இறக்குமதி செய்கின்றது.
அதனாலே அவர் பிறகு அதை கைவிட்டு விடுறார்கள். அந்த பயிர்
ஆனால் விவசாய திணைக்களங்கள் இருக்கின்ற பல்வேறு செயற்திட்டங்கள் என்பன தனியாக விவசாய திணைக்களங்களுக்கு மட்டுமே இருக்கின்றது. அது விவசாயிகளுக்கு சென்றடையவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கின்றது அல்லவா?
அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னென்றால் நடைமுறையில் நடைமுறையில் ப்ராக்டிக்கலாக அது அங்கே போயில்லை தான். சில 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 பேர் சில இடங்களில் போகுது, சில இடங்களில் போகல. சில நல்ல உத்தியோகத்தர்கள் இருக்கிற இடங்களில் அது போய் சேருது, செய்ய இல்லை. அப்போ அதுகளையும் நாங்கள் மாற்றுவதற்கு இது ஒரு நல்ல தருணம் தான் நான் உண்மையில். என்னென்னா ஒரு அரசியல் தலையீடு இல்லாமல் அந்த இந்த மாற்றங்களை செய்கிறதுக்கு முக்கியமாக ஒரு ஏழு மணி நினைக்கிறேன். நான் எல்லா உத்தியோகத்தர்களையும் கூப்பிட்டு கதைக்காக இருக்கிறேன். என்றால் முதல் நாங்கள் திருந்த வேணும். நாங்கள் திருந்தினால் தான் அந்த மக்கள் நல்ல சுவை வருவார்கள்.
மீன்பிடித்துறையில் எவ்வாறான மாற்றம்? இந்திய மீனவர்களுடைய பிரச்சனை இருக்கின்றது. ஏற்கனவே இங்கிருக்கின்ற மீனவர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளும் இருக்கின்றது. ஆகவே அது தொடர்பு
இல்லை, மீனவர்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது தான். இந்திய மீனவர்கள் வாழ்றது அது எங்களுடைய நாடும் அவையும் கதைக்க வேண்டிய ஒரு விடயம்தான். ஆனால் அது நான் அவர்களுக்கு அந்த பிரச்சனையை சொல்லுவேன், இப்படி இந்த பிரச்சனை இருக்கிறதா அந்த பிரச்சனையை நான் எடுத்து செல்வேன், அது சொல்லுவேன் அந்த பிரச்சனை.
ஜனாதிபதிக்கு அந்த விடயங்கள். உங்களுடைய ஆரம்பகால கல்வி, உங்களுடைய ஆரம்பகால வாழ்க்கை தொடர்பில் ஒரு சின்ன குறிப்பாக
நான் ஆரம்பத்திலே அளவெட்டியிலே அளவெட்டி எனது சொந்த இடம் அளவெட்டி தான். அளவெட்டி சதானந்தா வித்யாசாலையில் தான் மூன்றாம் வகுப்பு வரையும் கல்வி கற்றேன். பின்னர் அருணோதயா அளவெட்டி அருணோதயா கல்லூரியிலே நான்காம் ஆண்டு தொடக்கம் எட்டாம் வகுப்பு வரையும் க கற்றேன். பிறகு நவோதயா புலமை பரிசில் பெற்று மாஜனா தெல்லிப்பளை மாஜனா கல்லூரியிலே ஒன்பதாம் ஆண்டிலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு தேர்வு செய்ய வரையும் அங்குதான் கல்வி கற்றேன். அதன் பின்னர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே உயிரியல் விஞ்ஞானத்துறையிலே பட்டம் பெற்றேன். அதன் பின்னர் சிறிது காலம் உதவி விஞ்ஞான ஆசிரியராக கடமையாற்றிய பின் தான் எனக்கு இந்த நிர்வாக சேவை பதவி கிடைத்தது. அந்த நிர்வ நிர்வாக சேவை பதவியிலே இருக்கின்ற பொழுது நான் பிறகு post grad diploma in public management பட்டத்தையும் பெற்றேன். பின்னர் மாஸ்டர் ஆஃப் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ற பட்டத்தையும் ஸ்ரீ ஜெயவர்தன யூனிவர்சிட்டியில் பெற்றிருக்கிறேன். அப்போ நான் இங்கு ப இங்கேயும் யாழ்ப்பாணத்திலும் பல பிரதேசங்களில் பிரதேச செயலராக அல்ல உதவி அரசாங்க அதிபராக அல்லது ஆக்டிங்காக கூட க கடமையாற்றுகிறேன். கிட்டத்தட்ட நான் கடமையாற்றாத இடம் இந்த மூன்று இடங்களாக தான் இருக்கும். ஒன்று பருத்தித்துறை, மற்றது இது கரவெட்டி, மற்ற மருதங்கேணி. இந்த மூன்று இடத்துலையும் தான் நான் ஆக்டிங்காக ஒரு நாளாவது நான் ஆக்டிங்காகவோ அல்லது கடமையாற்றில்லை. மற்ற எல்லா இடங்களிலும் நான் கடமையாற்றி இருக்கிறேன். ப பதில் பிரதேச செயலராக வேறு ஒரு டிவிஷனையும் பார்த்து கொண்டு கடமையாற்றியிருக்கிறேன். அதாவது முதல் எனது முதல் நியமனம் வந்து உதவி அரசாங்க அதிபர் நியமனம் நெடுந்தீவு தான். நெடுந்தீவு தான். அப்பொழுது நாங்கள் நான் அளவெட்டிலேருந்து துவிச்சக்கர வண்டியிலான் போவேன். அப்பொழுது தொ தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு யுத்தங்கள் அந்த காலத்து பகுதியிலே அப்பொழுது அந்த போகிற வழியிலே அந்த பாலம் உடைக்கப்பட்ட சண்டையால் அது பனங்குட்டி தான் போட்டிருப்பார். அதாவது சைக்கிளை ஓட்டி கொண்டு தான் நாங்கள் போய் க கப்பல் அந்த குமுதினி படகில் சைக்கிளை ஏற்றி கொண்டு போயின காலம் அந்த காலங்கள். ஆனால் அது கஷ்டப்பட்ட ஒரு காலமாக இருந்தாலும் ஒரு சந்தோஷமாக வேலை செய்த காலமாக தான் நான் இப்போ உணர்றேன். நான் சரியாக கஷ்டப்பட்ட நாங்கள் அந்த சந்தோஷமான அந்த வலிமை தான் எங்களுக்கு அந்த மக்களுக்கு இன்னும் சேவை செய்ய வேணுமென்ற ஒரு ஓர்பத்தை தந்தது அது என்று தான் நினைக்கிறேன்.
தொடர்ச்சியாக பண்ண
உண்மையில் கூடுதலாக நாங்கள் சொகுசு வாழ்க்கை ஆரம்பத்தில் வாழ்ந்திருந்தால் அது எங்களை மாற்றி இருக்கும். அது அது ஒரு கஷ்டப்பட்ட ஒரு ஒரு துவக்கம் என்றபடியால் அது எங்களுக்கு சுகமாக இருந்தது.
உங்களுடைய குடும்பம் தொடர்பில்.
ஓ என்னுடைய தகப்பனர் ஆசிரியராக இருந்தார். எனக்கு என்னுடைய சகோதரங்கள் ஏழு பேர் இருக்கிறார்கள் என்னோட. அவர்கள் பல்வேறு துறை துறைகளில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அந்த எங்களுடைய எல்லாரிலையும் அந்த இந்த இது இருக்கிற நேர்மையாக இருக்கணும் தான் என்னுடைய எங்களுடைய அப்பா அம்மா எங்களுக்கு தந்தது. அதை நாங்கள் அவர் நடுகச் சொல்வார்கள், நீ நேர்மையாக இருந்தால் கடவுள் உனக்கு துணை வருவார் என்று சொல்வார்கள். மற்றது எந்த எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அந்த மக்க சமூக சேவை செய்யணுமென்றது தான் அவர்கள் வலியுறுத்துவார்கள். நடுக எந்த ஒரு அந்த எது எதிலும் மன திருப்தி வாடாத ஒரு சமூக சேவையெல்லாம் திருப்தி வழியாக வேறு ஏதாலும் ச திருப்தி வராது. மற்றது பணத்தை உழைப்பதாலே எந்த விதமான சந்தோஷமும் இருக்காது என்று என்னுடைய தந்தை அடிக்கடி சொல்கிறேன். அவர் ஒரு சமூக சேவை செய்தவர், காணி பிரச்சனை அந்த ஊருக்குள்ளே அவரை கேட்டால் தெரியும். அது அந்த வகையிலே அது அந்த அது எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது. அவர் என்னுடைய தகப்பன ஆற்றிய சேவைகளை எங்களுக்கும் அவர் மாறி வரணுமென்ற ஒரு உற்சாகத்தை கொடுத்தார்.
பிள்ளைகள், மனைவி.
எனக்கு மனைவி வேலை செய்யவில்லை, பிள்ளைகள் ரெண்டு பேர் இருக்கிறார்கள். அவர் ஒரு ஆள் திருமணம் செய்து விட்டார், மற்றவர் இப்பொழுது ஜூனியர் பல்கலைக்கழக படிப்பை முடித்து விட்டார். இனி வேலையை தேடிக்கொண்டிருக்கிறார்.
ஆனால் நீங்கள் தேசிய மக்கள் சக்திக்கினூடாக இந்த ஆளுநர் பதவி கிடைப்பதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனும் உங்களுக்கு உதவி புரிந்ததான ஒரு கருத்து ஒன்று வெளியில் இருக்கின்றது அல்லவா?
அது என்னென்றால் நான் பார்க்குறேன் இப்போவும் அதை சில பேர் என்னென்றால் பிள்ளையாக தான் சொல்கிறார்கள், என்னென்னு தெரியல. அது சு சுமந்திரனோட நான் வந்து கதைக்கிறேன், மற்ற எம்பிமாரோடையும் கதைக்கிறேன் நான். ஆனால் அவர் என்னத்துக்கு அப்படி சொல்கிறாருன்னு தெரியல. இங்கே யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தில் வித்தியாசமான இது சுமந்த் எதற்கும் சுமந்த் நான் என்ன சில இப்போ முந்தி டிஎன்ஏ ஆளுன்னு சொல்லி சில அரசியல்வாதிகள் சொன்ன மாதிரி இப்போ இந்த இந்த டிஎன்ஏல இருக்கிறவர்கள் கூட சிலர் நான் சுமந்திரன் ஆளுன்னு சொல்கிற மாதிரி சுமந்திரன் நான் நான் சொல்லுவேன், மற்ற அரசியல்வாதிகள் தான் டிஎன்ஏல இருக்கிற அரசியல்வாதிகள் கேட்ட மாதிரி ம சுமந்திரன் ஒரு நாளும் என்னிடம் கேட்கவும் இல்லை. இந்த வேலையை செய்ய சொல்லி ஒரு லிஸ்ட்டும் தெரியல. நான் நான் சத்தியம் பண்ணியும் சொல்லுவேன், என்னுடைய அரசியல் இந்த சமூக இந்த அரசாங்க அதிபராக இருந்த யாழ்ப்பாணம் இருந்த காலத்தில் சுமந்திரன் என்னை ஒரு தடவும் கேட்கவில்லை. அவர் அந்த ரீசெட்டில்மெண்ட் பகுதிக்கு போய் பா பார்த்துட்டு நான் இப்போ இளைப்பாறின பின்னர் எனக்கு போன் கால் எடுத்தார், நீங்கள் உழவு செய்தீர்கள்னு எனக்கு தெரியாது. நான் இளைப்பாறின பின்னர் இந்த ரீசெட்டில்மெண்ட் பகுதிக்கு வி விஜயம் செய்தவர். நாங்கள் அதில் பல காரியங்கள் செய்தாங்க. த ஓட்டர் சப்ளை எல்லாம் அவர் திரு முரளிதரன் இப்பொழுது கிளிநொச்சி அரசாங்க அதிபர் இருக்கிறார், அவர் தான் மேலதிக அரசாங்க அதிபர், கேட்டால் தெரியும். அவர் என்னத்துக்கு இவரை செய்கிறார்கள் என்று தெரியல. நான் சுதந்திரன் யார் என்று சொல்லுவார்கள். சுதந்திரனோட நான் நான் கதை எல்லாரோடையும் கதைப்பேன் நான்.
ஆனால் இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சியில் உங்களுக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராவதற்கான வாய்ப்பு இருந்ததாக கூறப்படுகின்றது. எதிர்காலத்தில் மாகாண சபை தேர்தல் ஒன்று இடம்பெறுமாக இருந்தால் அதில் முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் இருப்பதற்கு அதிகளவு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் தேசிய மக்கள் சக்தியினுள் இணைந்திருக்கின்றீர்கள் அல்லது அதன் சார்பான ஒரு ஆளுநர் பதவியை பெற்றிருக்கின்றீர்கள்?
இல்லை, என்னை முதலிலும் நான் இளைப்பாறிய பின்னர் முதல் அப்போ இரண்டு மூன்று வருடங்களுக்கு முதலும் அணுகியிருக்கிறார்கள், நீங்கள் சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கு நிற்க வேணும்னு சொல்லி. அப்போ தமிழரசு கட்சி அணுகினவர்கள்.
தமிழரசு கட்சி சார்பு.
அப்பொழுது நான் சொன்னேன், நான் அரசியலில் வர மாட்டேன் என்று. ஆனால் அது அப்பொழுது என்ன கேட்டது வந்து சில சில வைத்தியர்களும் சில ஆசிரியர்களும் சேர்ந்து தான் வந்து கதைத்தவர்கள். அவர்கள் என்ன கேட்டதுள்ள அரசியல்வாதிகள் அப்போ கேட்கல அந்த நேரம். நீ என்ன நீங்களும் நல்லாக்கள் வராட்டில் வராது ஓ என்று அவர்கள் தான் என்ன கேட்டார்.
இரு சாக்கடையாப்படும்
வற்புறுத்தினவர்கள் வைத்திய அதிகாரிகளும் இருந்தவர்கள். ஆனால் பின்னர் இப்போ இப்பொழுது இந்த இந்த நியமனம் எனக்கு கிடைக்கிறதுக்கு முதலும் என்னை அப்ரோச் பண்ணினவர்கள் தான். திரு சுமந்திரன் கேட்டவர் என்ன என்ன கேட்டவர், நீங்கள் இதுக்கு தமிழரசு கட்சியில் வந்தால் உங்களுக்கு ஒரு ஒரு இது த த ஒரு வேட்புமனு த தருவோம் என்று கேட்டவர் கேட்டவர்.
நாடாளுமன்ற வேட்புமனு ஒன்று
ஆனால் நான் எனக்கு என்னுடைய தகப்பனர் வந்து நாங்கள் அரசியலுக்கு போகிறத விரும்பவில்லை. அவர் அவர் ஒரு இதாக இருந்தாலும் அரசியல் கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் நடுக சொல்லுவார், அரசியலுக்கு போகக்கூடாது என்று சொல்கிறவர். ஆனபடியாக நாங்கள் அதை விரும்பவில்லை. நான் அவருக்கு சொன்னேன், நான் எந்த ச சந்தர்ப்பத்திலும் அரசியலுக்கு வர மாட்டேன்னு திரு சுமந்திரன் அவர்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அது
தென்னிலங்கையில் ஒரு மாற்றமாக தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சி பார்க்கப்படுகின்றது. ஆனால் வடமாகாணத்தில் நீங்கள் பதவியேற்கின்ற பொழுது ஜேவிபியை சேர்ந்தவர்கள் முன்னிற்பதான செய்திகள், புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வைரலாகி இருந்தது. கூட்டங்களில் இருப்பதான போன்ற புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகி இருந்தது. அது என்ன காரணம், எப்படி அப்படியான ஒரு
நீங்கள் நீங்கள் கேட்டது நல்ல கேள்வி என்று தான் நினைக்கிறேன். என்னென்றால் அந்த தொடக்க நாளிலே தான் அவர்கள் வந்தார்களே தவிர அவர்கள் அவர்கள் எனக்கே சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் உங்களுக்கு ஒரு தலையிடம் தரமாட்டோம், அது நாங்கள் தொடக்க நாள் தான் வருவோம் என்று சொல்லி நான் அதைத்தான் தொடர்ந்து இருவாங்க. அப்படி எனக்கு உண்மையில் தொடர்ந்து நான் விட்டுட்டு போவேன். நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்கிறேன். அப்படி ஏதாவது ஒரு த தலையீடு இவர்களாலும் இருக்குமா இருந்தால் அரசியல் தலையீடு நான் இருக்க மாட்டேன். அதை உங்களுக்கு வெளிப்படையாக சொல்கிறேன்.
வேதநாயகத்தினுடைய அரச நடவடிக்கையின் பொழுது ஜேவிபியினுடைய தலையீடு அல்லது அரசியல் தலையீடு என்பது இருக்குமானால் பதவியை ராஜினாமா செய்வீர்கள்.
ஓ, தொடர்ந்து அழுத்த தந்தால் அப்படி முந்தைய மாதிரி அந்த தாங்கள் சொல்கிறத தான் செய்யணும்னு நினைச்சால் அதில் நான் பதவியில் இருக்கிறதுல பிரயோசனம் இருக்காது.
இவ்வளவு நேரம் இந்த நேர்காணல் இணைந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பரிமாறியதற்கு மிக்க நன்றிகள் ஐயா.
நன்றி.
இவ்வளவு நேரம் இந்த நேர்காணலை பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கும் நன்றி, வணக்கம்.